பசியை உடலில் பெருக வைப்போம், பூமியில் உணவு உற்பத்தியை பெருக வைப்போம். பசி எடுத்துதா? சாப்பிட்டீங்களா? மகிழ்ச்சியாக சாப்பிட்டீங்களா? சிரிச்சிக்கினே வீடியோ பாருங்க, சீரியஸாலாம் பார்க்காதீங்க. ஐயா உங்கள் வீடியோ பார்த்தா எனக்கு சிரிப்பே வரலங்க ஐயா. நிறுத்திருங்க, எப்படி நிறுத்திருங்க. எப்போ சிரிப்பு வருதோ அப்போ பாருங்க. இன்னும் ரொம்ப அர்ஜென்ட்டாக பார்க்க சொல்கிறேன். என்ன என் வீடியோ வேணா, நான் போடுற வீடியோ வேணா ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேரை பார்த்துங்கிறாங்க. அதெல்லாம் நம்ம வேலை கிடையாது, புரியுதுங்களா? அதுக்கு ஆசைப்படுறணும் நான் கிடையாது, உண்மையை விளக்குவதற்கு, புரியுதுங்களா? பிரபஞ்சகம் என்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்கள் உடலும் மகிழ்ச்சியானது. உடலை நீங்கள் என்ன பண்ணீங்க, டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறீங்க, அந்த மகிழ்ச்சியை வந்து கொடுக்க மாட்டேன்றீங்க. அதை தான் சொல்கிறேன். இப்போ அந்த உண்மை மார்க்கத்தில் புரிஞ்சவே தான் சிரிக்கிறேன் பாருங்க. நெத்தியில் பட்டை பொட்டு. ஐயா என்னங்க ஐயா இன்றைக்கி வித்தியாசமாக இருக்குது. ஆமாம், சிவப்பு கலரில் தான் பொட்டு பார்த்தா நீங்கள் கருப்பு கலரில் இருக்குது, தெரிஞ்சுக்கங்க. வெள்ளை கலரில் பட்டை இருக்குது. வெள்ளை என்றால் என்ன? கருப்பு. கருப்பு என்றால் என்ன? நம்ம பிறவிக்கு முக்கியமானது. ஒரு ஆசிரமத்துக்கு போனேன், பட்டையை எடுன்னாங்க, எடுத்தேன். இன்னொரு ஆசிரமத்துக்கு போனேன், கருப்பு பொட்டை எடுன்னாங்க, எடுத்தேன். இன்னொரு ஆசிரமத்துக்கு போனேன், சட்டையை கழட்டி வந்துட்டாங்க. ஐயோயோ தாங்க முடியலடா சாமி. இது எங் இது இது வந்து என்ன ரகசியம் உங்களுக்கு நாளைக்கு சொல்லித்தரேன், நீங்களே கண்டுபிடிச்சிடுவீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் உங்களை வந்து அந்த நுட்பத்துக்குள்ளே இட்டும் போகிறேன். ஏன்னா உங்களுடைய சுய அறிவுன்னு சொல்லுவேன். உங்களுடைய உடலில் உள்ள சுய அறிவையும் சுய அறிவை கடந்தது சுய உணர்வுன்னு சொல்லி தருவேன். அதை லைட்டாக அப்படி சீண்டுங்க, அது உண்மையை புரிய வச்சிடும். அந்த உணர்வு உண்மையை புரிய வைக்கலாம் நாளைக்கு உங்களுக்கு நான் புரிய வச்சார். நன்றி, மகிழ்ச்சி. பசி உணவு மகேந்திரன்.